Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடு மாறுவதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் ராணிப்பேட்டை மாவட்டங்க. கலவை பேரூராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. வேம்பி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம மேல்புலம் ஊராட்சியிலையும் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு. இந்த பைபாஸ்லேருந்து தான் நமக்கு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருதுங்க. இந்த சைட் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோடு பார்த்தீங்கன்னா கலவை டு செய்யார் பாம் மாம்பாக்கம் போகிற மெயின் ரோட்லேருந்து தான் நமக்கு உட்புறமாக இந்த மேல்புலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. சைட்டை போயிட்டு காட்டுறேங்க. சைட்டை பார்த்துட்டு விலை விவரங்களை என்னன்னு பேசிக்கலாங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுக்கா மேல்புலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி எட்டு சென்ட்டுங்க. இந்த ஒரு ஏக்கர் ஐம்பத்தி எட்டு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு நானூற்றி ஐம்பது அடி வரும். இதை வந்து மூணு பாகமாக பிரித்து கூட கொடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு நபருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது சென்ட் வருங்க. அந்த ஐம்பது சென்ட்டுக்கு நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும். ரெண்டாவது நபருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது அடி அந்த ஐம்பது சென்ட்டுக்கு ஃப்ரண்டேஜ் வருது. மூணாவது நபருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஐம்பத்தெட்டு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி எழுபது அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. இது ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுகா மேல்புலம் ஊராட்சி இந்த சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு பாலிடெக்னிக், இல்லை ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, ஒரு டெம்பிள் கட்டுவதற்கு, இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு வந்து இருபது அடியிலே தண்ணி கிடைக்க சொல்கிறாங்க. நம்ம நிலத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் விவசாயம் தாங்க செய்கிறாங்க, விவசாயம் தான் செய்கிறாங்க. நம்ம சைட்லேருந்து அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்ரு உட்புறமாக ஏரி இருக்குது. அதனால் வந்து இங்கெல்லாம் வந்து தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இந்த ப இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து தார் சாலை அமைஞ்சிருக்குது. இந்த தார் சாலையுடைய ஃப்ரண்டேஜ் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது அடி ஐம்பது அடி தார் ரோடு சாலை வருதுங்க. நமக்கு நம்ம சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு நானூற்றி ஐம்பது அடி வரும். இது மூன்று நபராக வந்து பிரித்து வாங்கிக்கலாங்க. கொஞ்சம் இடம். விலை விவரங்கள் வந்து ஓனர் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. குறைச்சி பேசிக்கணும்.
மூணு பாகமாக பிரித்து கொடுத்துருவாருங்க. இது ராணிப்பேட்டை மாவட்டங்க, கலவை தாலுக்கா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் ஐம்பத்தெட்டு சென்ட்டு. என்னென்ன வந்து நிறைய பேர் பெங்களூர், ஒசூர், கிருஷ்ணகிரி, வேலூர், ராணிப்பேட்டை, ஆம்பூர் நிறைய பேர் இடம் கேட்டிருந்தீங்க. முப்பது சென்ட்டு, நாற்பது சென்ட்டு, ஐம்பது சென்ட்டுன்னு. இதில் வந்து உங்களுக்கு நான் மூணு பாகமாக வந்து பிரித்து கொடுத்துடலாம். ஒரு சென்டின் விலை முப்பத்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. இல்லை போர்வெல், இபி சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. சுற்றி ஃபென்சிங்லாம் கல்லுலாம் போட்டிருக்குது. கொஞ்சம் இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இதை ஒரு அருமையான சைட்டு. உங்களுக்கு ஐம்பது ஐம்பது சென்ட்டாக பிரித்து வாங்கிக்கலாங்க. நானூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் ஐம்பத்தெட்டு சென்ட்டுங்க. நம்ம சைட்லேருந்து ராணிப்பேட்டை வந்து உங்களுக்கு முப்பது கிலோமீட்டர் வரும். ஆற்காடு வந்து உங்களுக்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். செய்யார் வந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. கலவை வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும். பெங்களூர் வந்து உங்களுக்கு இரநூறு கிலோமீட்டர் வரும். ஒசூர் வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. சேலம் வந்து உங்களுக்கு இரநூறு கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் ஐம்பது கிலோமீட்டர் வரும். செய்யார் இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு புஞ்ச இடம், ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஒரு டெம்பிள் கட்டுறதுக்கு, ஒரு காலேஜுக்கு, எல்லாத்துக்கும் தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே சைட் வந்து ப்ளஸ் தான், மைனஸ் எதுவும் வந்து எதுவுமே கிடையாது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.